காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்பது உங்கள் உடலுக்கு அற்புதமான நன்மைகளை தரும். முதலில் அது இரவு முழுக்க வேலை செய்த வயிற்றை சுத்தப்படுத்தும். ரெண்டாவது, நம்ம உடல் எடையை கட்டுப்படுத்த அது ரொம்பவே உதவும். மூன்றாவது, நீங்கள் டல்லாக இல்லாமல் உங்களோட தோலை ரொம்ப பிரகாசமாக மாற்றும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மலச்சிக்கல் மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் அதை தடுக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். இன்னும் சொல்லணும்னா நம்மளோட ஹார்மோன்ஸை சமநிலையாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த உமன்ஸுக்கெலாம் அடிக்கடி மூடு ஸ்விங் வருது அப்படின்ற ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நம்ம எப்போ டென்ஷன் ஆகும், எப்போ சந்தோஷமாக இருப்போன்ற மாதிரி தெரியாத ஸ்டேட்டில் இருக்கோம். அந்த மாதிரி நிலைமைக்கெலாம் இந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் தான் காரணம். அதை சரி பண்ணுறதுக்கு இந்த வெறும் வயிற்றுல தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் குளிர்ந்த நீரை குடிக்காதீங்க, கொஞ்சம் சுட வச்சு மெது மெதுவான சூட்டில் குடிங்க. இந்த சிறிய பழக்கம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக்கும், உங்களுக்கு சுறுசுறுப்பான எனர்ஜியையும் கொடுக்கும்.